என்ன ஏரியாவில் எவனையுமே காணோம், போர் அடிக்குதே. யார் கால் பண்ணுறான்? இவன் என்ன இந்த நேரத்தில் கால் பண்ணுறான்? இப்போ தான் சண்டை வேறு போட்டு வச்சுட்டு வந்தேன். ஹலோ, என்ன இப்போ எதுக்கு கால் பண்ண?
ஹலோ,
அதான் சண்டை போட்டு வச்சேன்ல.
எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே தான் இருப்பியா?
ஆமாடி, நான் தான் சண்டை போடுறேன். உன்னை யார் அவன் ஃபோட்டோக்கு லைக் போட சொன்னது?
ஏய், சும்மா சந்தேகப்பட்டுட்டே இருக்காதடா.
ஏய், நான் சந்தேகப்படுறேன்னு நீ நினைக்கிறேன்னு நான் சந்தேகம் தாண்டி படுறேன். இப்போ என்னடி பண்ணுறது அதுக்கு? ஒரே நிமிஷம் இரு, ஒரே நிமிஷம் இரு, ஆள்கிட்ட பேசிட்டு இருக்கேன், வந்து பேசுகிறேன் இது.
ஏய், என்ன சும்மா ஆள் ஆளுன்னு பேசிட்டு இருக்கிற? வா போகலாம், வெளியே போகலாம். சும்மா ஆளை பிடிச்சிட்டு இது பண்ணிக்கிற.
ஏய் போடா மயிறு, அதான் ஆள்கிட்ட பேசிக்கிறேன்னு சொல்கிறேன்ல. ஒரு சண்டைடா மச்சான், போடா. சும்மா இப்போ பாரு கடுப்பு ஏற்றிட்டே இருக்கிறடா நீயும், போடா. ஹலோ,
உன் மேல இருக்கிற கோவத்தை யார்கிட்டயும் காட்டாதடா.
ஏய் அதெல்லாம் எனக்கு தெரியும், நீ மூட்டு ஃபோனை வைடி. உன்னால தான் எல்லா சண்டையுமே வருது. சிக் ஃபோனை வை. ஐயோ மாப்பிள்ளை வேற கத்திட்டோமே. சரி கால் பண்ணுவோம். ஹலோ, ஏய் மாப்பிள்ளை கோச்சிட்டியாடா?
கோச்சிக்கலாம் இல்லை, பிஸியாக இருந்தேன் அதான்.
சரி வா.